வணக்கம். உலகமெங்கிலும் நிறைந்திருக்கும் மாலை முரசு அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று இருபத்தி ஏழு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதியில் சர்வ அமாவாசையை திதியில் சந்திராஷ்டமம் என்பது உத்திரம் மற்றும் அஸ்தம் நட்சத்திரங்களுக்கு வருகிறது. பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷம். மேஷராசி என்பவர்களுக்கு லாபகரமான நாள். பொருளாதார வரவு மிகப்பெரிய அளவில் மேன்மையை அடையும். பண வரவு வரும்பொழுது ஜாகிரதையாகவும் இருக்க வேண்டும். யாருக்கு கடன் கொடுக்கிறோம், யார்கிட்ட கடன் வாங்குகிறோம், இது ரெண்டும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பணத்தை சரியாக கையாள வேண்டிய ஒரு தினம். ஸோ பணத்தை செலவழிக்கிறதுலையும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். கடன் வாங்குவதற்கு ஏற்ற நாள் அல்ல. புதிய முன்னேற்றங்கள், பாதைகள் அதில் முன்னேறி போகலாம். புதிய முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். எண்ணியது எல்லாம் நல்லபடியாக முடியும். முக்கியமாக மேஷராசி என்பர்கள் இன்று செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, வராகி அம்மனை வழிபடும் போது எல்லா விதமான நன்மையான பலன்களும் நடக்கும். மேஷராசி என்பர்களுக்கு இன்று மிகப்பெரிய அனுகூலமான விஷயம் எது அப்படின்னா நண்பர்கள். நண்பர்கள் மூலியமாக வரக்கூடிய எல்லாமே சக்சஸாக முடியும். ரிஷபம். ரிஷபராசி என்பர்களுக்கு பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு உயர் பதவிகளில் பதவி உயர்வு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வேலை செய்யக்கூடிய அலுவலகத்தில் மேலதிகாரியுடைய ஆதரவும் அன்பும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எல்லோருடைய பாராட்டையும் பரிசு மழையையும் பெறக்கூடிய யோகங்களும் இன்று உண்டு. ஒட்டுமொத்த ரிஷபராசி அன்பர்களுக்கும் சுற்றுலா செல்வதற்கான திட்டங்களை தீட்டுவதற்கான ஒரு உகந்த நாளாக இன்று இருக்கும். குடும்பத்தாருடன் அன்பாக கூடி பேசி மகிழ்ச்சிகரமான தருணங்களை செலவழிக்கக்கூடிய நாளாகவும் இன்று வரும். மிதுனம். மிதுனராசி அன்பர்களுக்கு மனதில் பார்த்தீங்கன்னா ஒரு இரக்க சுபாவம் எப்பவுமே உண்டு. இன்னைக்கு யாரையாவது நீங்கள் இறக்கப்படணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல நீங்கள் இறக்கப்பட வேண்டியது உங்களை பற்றி தான். நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய வருமானம், உங்களுடைய உத்தியோகம், உங்களுடைய வாழ்க்கை முறை, இதையெல்லாம் நீங்கள் முதல்ல கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். மிதுனராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்களை தரக்கூடிய விதத்தில் எது நடக்கும் அப்படின்னா, மனைவியின் சொந்தக்காரர்கள் மூலியமாக, உறவினர்கள் மூலியமாக ஒரு பெரிய நல்ல திருப்பங்கள் நடக்கலாம். தாய் தந்தையருடைய ஆசீர்வாதம் மிகுதியாக கிடைக்கும். ஒட்டுமொத்த மிதுனராசி என்பவர்களுக்கும் பரிகாரம் என்பது மகாவிஷ்ணு பெருமானை வழிபடுவது நல்ல வகையில் இருக்கும். கடகம். கடகராசி என்பவர்களுக்கு பல நாட்களாக நீங்கள் நினைத்து வந்த ஒரு விஷயம் மிகவும் சக்சஸ்ஃபுல்லாக முடியும். வெற்றி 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 என்று வாகை சூடக்கூடிய எல்லா விஷயத்தையும் நீங்கள் இன்னைக்கு செய்ய போறீங்க. எந்த வேலையை செய்தாலும் கூட அந்த வேலையில் ரொம்ப முனைப்போடையும் உற்சாகத்தோடையும் அளவில்லாத மகிழ்ச்சியுடனும் செய்ய போறீங்க. இதன் காரணமாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையிலுடைய திட்டங்கள், எதிர்கால வாழ்க்கைக்கு உண்டான வழிபாதைகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய இடம் பார்ட்னர்ஸ், உங்களுடைய வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சக முதலாளிகள், அவர்கள்ட்ட நீங்க ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு நாள். கடகராசி என்பவர்களுடைய பரிகாரம் என்று லக்ஷ்மி நரசிம்ம பெருமானை வழிபடுவது. சிம்மம், சிம்மராசி என்பவர்களுக்கு பணமழை பொழியுதோ இல்லையோ இன்னைக்கு அன்பு மழை பொழியும். சிம்மராசிக்கு தேவை பணமும் தேவை, அதை விட பெருசா சிம்மராசி இயக்கப்படக்கூடியது அன்பு தான். அந்த அன்பு இன்று உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கவலையே தேவையில்லை. நீங்க எதை நினைச்சு வெகு வருடங்களாக காத்து கொண்டிருக்கீங்களோ அந்த விஷயம் இன்னைக்கு நடைபெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு உங்களுக்கு. சிம்மராசி என்பவர்கள் என்னைக்குமே நேர் வழியில போகக்கூடியவர்கள், மாறான பாதையில போகாதவர்கள். இன்று உங்களுடைய நேர்மைக்கான பரிசு உங்களை தேடி வந்து சேரும். அனைத்து சிம்மராசி என்பவர்களுக்கான பரிகாரம் என்று விநாயகர் பெருமானை வழிபடும் பொழுது எல்லா விதமான நல்லதும் உங்களுக்கு நடக்கும். கன்னி கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நீங்க கேட்டால் உங்களுக்கு வேணுங்கிற உதவி கிடைக்கும். அதை வாய்விட்டு நம்ம தான் கேட்கணும். கன்னிராசி அன்பர்கள் இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் மாறப்போகின்ற ஒரு காலம். இனி நல்ல எதிர்காலத்தை நோக்கி நீங்க வாழ்க்கையில பயணிக்கிறீங்க. எது நடந்ததோ அது நல்லதே, எது நடந்து கொண்டிருக்கிறதோ அதுவும் நல்லதே, எது நடக்கப் போகின்றதோ அதுவும் நல்லதே என்ற பகவத்கீதையின் சொல்லுக்கிணங்க உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை மிகவும் அருமையான வாழ்க்கையாகத்தான் மாறப்போகுது. நம்பிக்கை தான் இன்று உங்களுடைய பிரதானம். எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை, கடவுளே உங்கள் பக்கம். துலாம் துலாம் ராசினியர்களுக்கு இன்றைய நாள் மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்கக்கூடிய நாள். ரொம்ப பெரிய ஒரு விஷயத்தை சாதிச்சு முடிச்ச ஒரு திருப்தி இருக்கும் இல்லையா, அந்த திருப்தி இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். பெரிய திருப்பு முனைகளை நோக்கி இன்றைய வாழ்க்கை நகரும். ஒரு சின்ன விஷயம், நீங்க கத்துக்க போற விஷயம் இன்னைக்கு உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு உண்டான அத்தனை கேள்விகளுக்கான பதிலை தரும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான்.
மறக்காம அவரை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. எல்லா விஷயத்திலையும் வெற்றி நிச்சயம். விருச்சிகம். விருச்சிகராசி அன்பர்களுக்கு எதிரிகளுடைய தொல்லை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். எதிரிகள் உங்களை தாக்கும் போது நீங்கள் சில எதிரிகளை எதிர்ப்புகளை தாங்கிக் கொள்ள வேண்டும், சில எதிர்ப்புகளை தவிர்க்க வேண்டும், சில எதிர்ப்புகளை உதாசீனப்படுத்த வேண்டும், சில எதிர்ப்புகளை ஓவர் கம் பண்ணி அதை ஜெயிக்க வேண்டும், போராடி ஜெயிக்க வேண்டும். இன்று எத்தனை எதிரிகளுடைய தொல்லைகள் இருந்தாலும் கூட தெய்வம் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார். எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் அப்படின்னு சொன்னார். அதை மாதிரி இன்னைக்கு உங்களுக்கு எல்லாத்தையும் ஜெயிச்சு நீங்கள் கண்டிப்பாக இறுதி வெற்றி உங்களுக்கு தான் வரப்போகுது. கவலை தேவையில்லை. தனுசு. தனுசு ராசி நேயர்களுக்கு சற்று சிக்கல்கள் நிறைந்த நாள் தான் இன்னைக்கு. வீட்லேயும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, வியாபாரத்துலேயும் சரி, சில போராட்டங்கள் இருக்கத்தான் செய்யும். இந்த மாதிரி நாட்களில் முக்கிய முடிவுகள், முக்கிய நிகழ்வுகள் எதையும் பிளான் பண்ணிக்க கூடாது. இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மனநிலைமையிலிருந்து தான் இதை கையாளணும். நாளைய தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக இருப்பதினால் இன்றைய சிக்கல்களை பற்றி கவலை அடைய தேவையில்லை அப்படிங்கிறது தான் உறுதியாக இருக்கணும். தனுசு ராசி நேயர்கள் இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. மகரம். மகர ராசி அன்பர்களுக்கு மகத்தான நாளாக வருகிறது. இதுவரை நீங்கள் பட்ட கடன்கள் எல்லாம் தீரக்கூடியதுக்கு ஒரு வழி பிறக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். குழந்தைகளுடைய கல்வியில் சில முன்னேற்றங்கள் தெரியும். மனைவி கணவனிடையே பரஸ்பர நட்பு அன்பு அதிகரிக்கும். இப்படி ஒட்டு மொத்தத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் தரக்கூடிய அளவில் இந்த அற்புதமான நாள் வருகிறது. இதை பயன்படுத்தி கொள்ள என்ன செய்யணும்? உங்கள் வீட்டு அருகாமையில் உள்ள சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவ தொண்டு ஆற்றி அபிஷேகம் செய்வது, தீபம் ஏற்றுவது, தான தர்மங்கள் செய்வது, இது போன்ற விஷயங்களை செய்யும் போது பெரிய அளவிலான சக்சஸ் உங்களை தேடி வரும். கும்பம். கும்பராசி நேயர்களுக்கு மிகவும் ஆக்கப்பூர்வமான நாளாக வருகிறது. எந்த வேலையை நீங்கள் செஞ்சால் கூட சரி, மிகவும் ஆர்வத்துடன் செய்ய போகிறீங்க, உற்சாகத்துடன் செய்ய போகிறீங்க. அதோடைய விளைவு, அந்த வேலையுடைய ரிசல்ட்டும் அப்படியே தான் இருக்கும். அற்புதமான பாராட்டுகள், அற்புதமான பரிசுகள், சில முக்கிய திருப்பு முனைகள், வேலை மாற்றங்களுக்கான நாளாகவும் இன்று வருது. அதே மாதிரி கூட பிறந்த சகோதர சகோதரிகளுடைய அன்பு ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அப்பா அம்மாவுடைய அருள், ஆசீர்வாதம், அன்பு, இதுக்கு மேலே ஒரு சக்தி உலகத்தில் இருக்கவே முடியாது. ஆக இன்னைக்கு தெய்வம் தன்னால் மனமுவர்ந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக காத்துட்ருக்காரு. நீங்கள் மனமாற வேண்டிக்க வேண்டியது மட்டும்தான் பாக்கி.
மீனம். மீனராசி என்பவர்களுக்கு சற்று தடைகளையும் தாமதங்களையும் தரக்கூடிய நாள். இந்த தடைகள் எத்தனை இருந்தாலும் தாமதங்கள் எத்தனை இருந்தாலும் அடிப்படையில் வெற்றி உங்களுக்கு தான். அதில் நீங்கள் உறுதியாக இருந்தால் மட்டும் போதும். இன்று இருபத்தி ஏழு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதிக்கான பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகலவிதமான சௌபாகியங்களையும் அள்ளித் தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.